கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கான ரட்சிப்பின் சத்தம் ஏசாயா அறுபத்தி ஆறாம் அதிகாரம் இரண்டாவது வசனம். என்னுடைய கரம் இவைகளையெல்லாம் சிருஷ்டித்ததினால் இவைகளெல்லாம் உண்டாயின என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆனாலும் சிறுமைப்பட்டு ஆவியில் நொறுங்குண்டு என் வசனத்திற்கு நடுங்குகிறவனையே நோக்கி பார்ப்பேன். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, நான் உங்களை நோக்கி பார்ப்பேன். என்னை விசாரிப்பதற்கு, என்னை நோக்கி பார்ப்பதற்கு யாருமே இல்லை என்று நீங்கள் கலங்கி தவித்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உங்களை நோக்கி பார்ப்பேன், நான் உங்களை நோக்கி பார்ப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அன்னாள் தேவ சமூகத்துல கண்ணீரோடு கூட அழுது ஜெபம் பண்ணுகிறார். குழந்தை இல்லாதது நிமித்தம் எல்லாரும் ஏளனமா பேசுறாங்க. அந்த துக்கம் தாங்க முடியாம தேவ சமூகத்துல தன்னுடைய இருதயத்தை ஊற்றி ஜெபம் பண்ணுகிறாள். அவளுடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு அன்னாளை நோக்கி பார்த்தார். ஆண்டவர் அன்னாளை நோக்கி பார்த்தபடியினாலே குழந்தை கிடைத்தது. அவளுடைய நிந்தை அவமானங்கள் எல்லாம் நீங்கி போய்விட்டது. தேவ சமூகத்துல ஊற்றி ஜெபம் பண்ணின, இருதயத்தை ஊற்றி ஜெபித்த அன்னாளுடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்டார். அன்னாளை நினைத்தருளி சாமுவேலை கொடுத்து ஆசீர்வதித்தார். பாருங்க, ஆண்டவர் நோக்கி பார்த்தாலே நமக்கு ஆசீர்வாதம் தான். அன்னாளை நோக்கி பார்த்த ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உங்களை நோக்கி பார்ப்பேன், உங்களை நினைத்தருளுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். குழந்தை இல்லாம இருக்கிறீங்களா? கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தை, அன்னாளை நோக்கி பார்த்தது போல நான் உங்களை நோக்கி பார்ப்பேன். எல்லாவற்றிலையும் தோற்று போய் கண்ணீரோடும் வேதனையோடும் இருதயத்தை ஊற்றி தேவ சமூகத்துல ஜபித்து கொண்டிருக்கிறீங்களா? ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, நான் உங்களை நோக்கி பார்ப்பேன். ஆண்டவர் நோக்கி பார்த்துட்டாலே போதும், ஆசீர்வாதம் தான். வனாந்தரத்துல ஆகார் என்கிற பெண்மணி அழுது கொண்டிருக்கிறார்கள். பிள்ளை சாகிறதை நான் எப்படி பார்க்கட்டும் என்று கண்ணீரோடு கூட ஆண்டவரை நோக்கி பார்க்கிறாங்க. அந்த பிள்ளை அழுகிறது, இந்த பெண்மணியும் அழுகிறார்கள். ஆண்டவர் ரெண்டு பேருடைய சத்தத்தை கேட்டு அவர்களை நோக்கி பார்க்கிறார். அங்கே ஒரு துறவு உண்டாகிறது. தண்ணீர் இல்லாதது நிமித்தம் பிள்ளை சாக போகிறது. அந்த துறவிலே தண்ணீர் இருக்கிறதை கண்டு உடனே அதை மொண்டு கொண்டு போய் கொடுக்கிறார். அதன் நிமித்தம் அந்த பிள்ளை பிழைக்கிறது. அருமையான தாயாரும் பிழைக்கிறார்கள். அந்த பிள்ளையை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். ஆண்டவர் நோக்கி பார்த்தாலே, ஆண்டவர் நினைத்தாலே ஆசீர்வாதம் தான். ஆகையினால இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தை, நான் உங்களை நோக்கி பார்ப்பேன். அன்னாளை நோக்கி பார்த்தது போல உங்களை நோக்கி பார்ப்பேன். ஆகாரை நோக்கி பார்த்தது போல உங்களை நான் நோக்கி பார்த்து வாழ வைப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவர் இன்றைக்கு நம்மளை நோக்கி பார்க்கணும் அப்படின்னா, உங்களை நோக்கி பார்த்து உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கணும் அப்படின்னா ஆண்டவருடைய வசனத்திற்கு நடுங்கணும், பயப்படணும், ஆண்டவருடைய வார்த்தைக்கு பயப்படணும். வேதத்துல என்ன எழுத இருக்கிறதோ அதன்படி நடப்பதற்கு நாம் பயப்பட வேண்டும். ஆண்டவர் அதுதான் சொல்றார், என் வசனத்திற்கு நடுங்குகிறவனையே நோக்கி பார்ப்பேன். யார் ஆண்டவருடைய வார்த்தைக்கு பயந்து நடுங்கி உண்மை உத்தமமாய் வாழ்கிறார்களோ அவர்களை ஆண்டவர் நோக்கி பார்ப்பார். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை நோக்கி பார்த்து உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்ய வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் ஆண்டவருடைய வசனத்தின்படி வாழ அர்ப்பணிக்க வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தை ஒவ்வொன்றையும் நம்ம படிக்கணும். படிச்சு அதன்படி நடப்பதற்கு நம்மை அர்ப்பணிப்போம் என்றால் நம்முடைய ஆவியில சிறுமைப்பட்டு நொறுக்கப்பட்டு நம் வசனத்தின்படி வாழ்வதற்கு நம்மை அர்ப்பணிப்போம் என்றால் ஆண்டவர் நம்மளை நோக்கி பார்ப்பேன்னு சொல்றார். இன்னைக்கு உங்களை நோக்கி பார்ப்பேன்னு சொல்றார். ஆண்டவர் நோக்கி பார்த்தாலே ஆசீர்வாதம் தான். ஆண்டவர் நோக்கி பார்த்தாலே அற்புதம்தான். ஆகையினால கலங்காதுங்க, திகையாதுங்க. ஆண்டவர் இன்னைக்கு உங்களை நோக்கி பார்த்துட்டார். இனி உங்க வாழ்க்கையில ஆசீர்வாதம் தான். அன்னாளுடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட்டது போல, ஆகாருடைய சந்ததி ஆசீர்வதிக்கப்பட்டது போல உங்களையும் ஆசீர்வதிப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். நம்ம ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, இந்த நாளுக்காக இந்த வேலைக்காக நன்றி அப்பா. இந்த நாள்ல எங்களை நோக்கி பார்ப்பேன்னு சொல்லியிருக்கிறீங்க. நன்றி அப்பா. எங்களை நோக்கி பாருங்க, நோக்கி பாருங்க, எங்களை ஆசீர்வதிங்க. என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் நோக்கி பாருங்க. ஆண்டவரே, எங்களை நீங்க நோக்கி பார்க்கணும் அப்படின்னா நாங்க உங்க வசனத்திற்கு நடுங்கணும், வசனத்தின்படி வாழணும். அதற்கு எங்களை அர்ப்பணிக்கிறோம். அப்படி நீர் ஆண்டவர் எங்களை மாற்றுகிறதற்காக ஸ்தோத்திரம். என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் நீங்க ஆசீர்வதிங்க. நீங்க ஆசீர்வதித்து விட்டதற்காக நன்றி, நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.